தமிழ்சுவாச உறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு எளிமையா புணர்ச்சி விதி புரியும். அனைவருக்கும் புரியக்கூடிய வகையில எளிமையா நம்ம புணர்ச்சி விதி நடத்திட்டு இருக்கிறோம். இப்போ நன்னூல்ல உயிரீற்று புணரியல்ல பல சில என்பவற்றுக்குரிய சிறப்பு விதி பார்க்கிறோம். பல சில என்னும் இவை தம்முன் தாம்வரின் இயல்பும் மிகழும் அகரம் ஏக லகரம் ரகரமாகலும் பிறவரின் அகரம் விகற்பமாகலும் உளப்பிற. பல சில என்னும் இவை தம்முன் தாம்வரின் இயல்பும் மிகழும் அகரம் ஏக லகரம் ரகரமாகலும் பிறவரின் அகரம் விகற்பமாகலும் உளப்பிற. அதாவது நிலைமொழியில பலங்கிற சொல் வந்து வருமொழியிலையும் பலங்கிற சொல் வரும்போது, அதாவது தம்முன் தாம்வரின்னா அதே சொல் அதே சொல்லு கூட சேரும்போது எந்த மாதிரி மாற்றம் ஏற்படும், சில என்பது சில அப்படிங்கிற சொல்லு கூட சேரும்போது எந்த மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதையும், பலங்கிறதும் சிலங்கிறதும் வேற சொல்லோட சேரும்போது பிற சொல்லோட சேரும்போது என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம இந்த விதியில பாக்குறோம். பலங்கிறது பழங்கிற சொல்லோட சேரும்போது இயல்பா வரும், மிகுந்து வரும், திரிந்து வரும். இப்ப இயல்பா வருது அப்படின்னு சொன்னா பல கூட்டல் பல பல பலன்னு வரும். மிகுந்து வரும்போது பல கூட்டல் பல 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 அப்படின்னு மிகுந்து வரும். இப்ப திரிந்து வருதல் அப்படின்னு சொன்னா பல கூட்டல் பல அந்த அகரம் கெட்டு இல் இற்றா திரியும். அப்போ லகரம் ரகரமாகலும் அந்த விதிப்படி பல கூட்டல் பல பற்பல அப்படின்னு மாற்றம் ஏற்படும். இப்ப நீங்க இந்த இடத்துல சிலவும் போட்டுக்கலாம். சில கூட்டல் சில சில சில, சில கூட்டல் சில சில சில, சில கூட்டல் சில சிற்சில, இந்த மாதிரி மாற்றம் ஏற்படும். இயல்பாவும் வரும், மிகுந்து வரும், திரிந்து வரும். அதே அடுத்தது பல கூட வேற சொல் பிறவரின், அத பிறவரின் அகரம் விகற்பமாகலும் உளப்பிற. அப்போ பிற சொல் வரும்போது இப்ப பல கூட்டல் கலை அப்படின்னு நம்ம எழுதியிருக்கிறோம். அந்த மாதிரி வரும்போது அகரம் கெடாமல் பல கூட்டல் கலை பல கலை இந்த மாதிரி வரும். அதே மாதிரி அகரம் கெட்டு புணர்தல் அப்படின்னா பல கூட்டல் கலையில அகரம் கெட்டு பல் கூட்டல் கலை பல்கலை, பல கூட்டல் கலை வந்து அகரம் கெட்டதுக்கு அப்புறம் பல் கூட்டல் கலைன்னு இருக்கும், அப்படியே பல்கலை அந்த மாதிரி புணரும். இந்த மாதிரி பல என்பது தம்முன் தாம் வரும்போது எந்த மாதிரியான மாற்றம் ஏற்படும்? இயல்பா வரும், மிகுந்து வரும், திரிந்து வரும். அதே பல என்பதும் சில என்பதும் தம்முன் பிற வரும்போது அகரம் கெடாமலும் வரும், அகரம் கெட்டும் வரும். நன்றி. நாங்க போடக்கூடிய காணொலி உங்களுக்கு தொடர்ந்து வருவதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.